எல்லாம் என்ன சொல்கிறார்கள்? கேள்வியை பாருங்க. ஆறாவது இலக்கம். இதை பின்னால தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. எனக்கு உருது தெரியா இருந்தால் இதை வாசிக்கிறதுக்காக உறுதிப்படுத்திருக்கிறேன். என்ன கேள்வி? நன்றாக பாருங்கள். கியா ஃபிர்கா பரஸ் ஹகீகன் கலிமா படே படே ஹுவே என்று கேட்கிறான். அதாவது பிரிவினைவாதிகள் உண்மையிலேயே கலிமா தான் சொல்லி இருக்கிறார்களா? கேள்வி. இவர் என்ன பதில் சொல்றாரா தெரியுமா? நெஹி சுபான் சே படுத்தே ஹே. இல்லை இல்லை, அவர்கள் நாவினால் தான் கலிமா சொல்லி இருக்கிறார்கள், தில் சே நஹி, உள்ளத்தால் சொல்லவில்லை. அட படு பாவி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இப்படி ஒரு மோசடியை செய்வதற்கு உனக்கு எப்படிடா உள்ள வந்தது? அல்லாஹ்வுடைய தீனில் யார் சொல்ல வேண்டிய செய்தி? உசாமாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள். எதற்காக? உள்ளத்தை பொளந்து பாத்தியான்னு கேட்கிறாங்க. இந்த ஆள் எவ்வளவு துணிவு வேணும் பாருங்க. இந்த வழிகட்ட இவ்வளவு பெரிய முட்டாள்தனத்துக்குள் 15 வருஷம் எங்களை பூட்டி வைத்து விட்டார்கள். எங்களுடைய வாழ்க்கை அநியாயம், எங்களுடைய வாழ்க்கை அநியாயம். இந்த நிலை இந்த ஏத்தாலையில் உள்ள சிறுவர்களுக்கு வரக்கூடாது. என்னுடைய படிப்பை இழந்தேன், நடுத்தருவிலே சகோதரர்களை கண்ணீர் விடுகின்றேன். ஒரு கட்டத்தில் இவர்களுடைய காட்டு முராண்டித்தனத்தை இந்த சபையில சொல்லியாக வேண்டும். என்னுடைய மனைவி சுபஹானல்லாஹ் சொல்ல முடியவில்லை சகோதரர்களே. 2 நாள்கள் இருக்கிறது, 2 நாள்கள் இருக்கிறது. மனைவிக்கு பிரசவ வயது. நன்றாக கேளுங்கள், அல்லாஹ்வை பயப்படுகிறோம். 2 நாள்கள் இருக்கிறது. 2 நாள்கள், 2 நாள் கழித்து மனைவிக்கு அதாவது ஆபரேஷன் என்று டேட் எழுதி விட்டார்கள். என்னிடத்தில் பொருளாதாரம் இருக்கவில்லை. என்னுடைய அதாவது மார்க்க ரீதியாக என்னுடைய குடும்பம் என்னோடு பகையா இருக்கிறார்கள். அவங்களோட வீட்டுக்கு கூட்டி வந்து, வீட்டுக்கு வீடு இல்லை சகோதரர்களே. வீட்டுக்கு கூட்டி வந்த உடனே அமீருடைய உத்தரவாம், இந்த புள்ள வந்து baiyath செஞ்சா தான் வீட்டுக்குள்ள வரலாமா, இல்லாட்டி வெளியே போ. சகோதரர்களே, ரோட்ல நிக்கிறேன், ரோட்ல பெட்டியோட சகோதரர், இந்த நிலைமை யாருக்கும் தெரியாது. ஆட்டோ வருகிறது, ஆட்டோல ஏறி மனைவி கேட்கிறா எங்க போறேன்? சுபஹானல்லாஹ், எங்க போறேன்னு ஆட்டோல இருந்துகிட்டு யோசிப்போம். வல்லாஹி வல்லாஹி வல்லாஹி, இப்படி ஒரு பொய்யை இந்த சபையிலே நான் சொல்ல இருந்தால் நான் இந்த இடத்திலே நாசமா போறேன். எப்படி நிலைமை பாருங்க. பல லட்சம் ரூபாய்களை நான் இழந்தேன். இந்த காட்டு முராண்டித்தனத்தை நம்பி ஒரு காலத்தில் இவர்களுக்கு பின்னால நாங்க போனோம். சகோதரர்களை, இந்த நிலைமை மாற வேண்டும், இந்த நிலைமை மாற வேண்டும். நான் அன்று வரைக்கும் இவர்களோடு இப்படி நான் நடந்து கொள்ளவில்லை. அன்று வரைக்கும் நான் நினைத்தேன் ஏதோ இவங்கள்ட்ட ஒரு சத்தியம் இருக்கிறது என்று. அதுக்கு பிறகுதான் நினைச்சேன் இவங்க மனிதாபிமானமற்ற மிருகங்கள். எவ்வளவு கஷ்டங்கள். இதெல்லாம் தனி என்னுடைய வாழ்க்கை வரலாறு என்று சொல்ல வேண்டும். இப்படியான சூழ்நிலையில் தான் இவர்கள் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறார்கள்? கத்தல்தஹு பாதமா கால லா இலாஹ லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லியதற்கு பிறகு கொன்று விட்டாயா?
எப்படி தைரியம் இருக்க வேண்டும் பாருங்கள். அதே போல ஒரு சஹாபி கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, மிக்தாத் இப்னு அஸ்வத் என்ற சஹாபி, யா ரசூலல்லாஹ், அரைத்த இன் லகீது ரஜுலன், எதிரிகளில் ஒரு மனிதரை நான் சந்திக்கிறேன், ஃபக்ததல்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடித்துக் கொள்கிறோம், ஃபலரப இஹ்தா யதைய பிஸைஃப், அவர் அவருடைய வாளால் என்னுடைய ஒரு கையை வெட்டி விட்டார், ஃபகதஅஹா சும்ம லாச மின்னி பிஷஜரத்தின், வெட்டி துண்டாடி விட்டார். ஒரு மரத்தடியில ஒளிந்து கொண்டு என்னிடத்தில் அபயம் தருகிறார். எப்படி? அஸ்லம்து லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு வழிபட்டு விட்டேன் என்று அபயம் தேடுகிறார். அஃப அக்துலுஹு யா ரசூலல்லாஹ், அவரை நான் கொல்லலாமா? உடனே ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், பாதமா கால லா தக்துலுஹு, கொல்லாதே. உடனே அந்த சஹாபி கேட்கிறார், குல்து யா ரசூலல்லாஹ் கதா இஹ்தா யதைய, என்னுடைய ரெண்டு கைகளில் ஒரு கையை துண்டாடி விட்டான், அப்படி ஒரு எதிரியையும் நான் கொல்லக்கூடாதா? சும்மா கால தாலிக பாதமா கதாஹா, இப்படி என்னை வெட்டியதற்கு பிறகு இந்த கலிமாவை சொன்னார். கால லா தக்துலுஹு, கொன்றாதே, கொன்று விடாதே. ஃபைன் கத்தல்தஹு, நீ அவரை கொன்று விட்டால் ஃபஇன்னஹு பிமன்சிலத்திக, நீ அவருடைய இடத்துக்கு போய் விடுவாய். அப்படி என்றால் என்ன? நீ அந்த கலிமா அஸ்லம்து லில்லாஹ், கலிமா கூட சொல்லவில்லை பாருங்கள் சகோதரர்களே, அஸ்லம்து லில்லாஹ் என்று சொல்லியதற்கு பிறகு நீ கொன்று விட்டால் நீ அவருடைய இடத்துக்கு போய் விடுவாய். வைன்னக பிமன்சிலத்திஹி, அவர் ஒன்ற இடத்துக்கு வந்துருவார். என்ன கருத்து? நீ காவிரா பேர், அவர் முஸ்லிமா வந்துருவார். எவ்வளவு தெளிவான விளக்கம் என்று பாருங்கள், எவ்வளவு தெளிவான விளக்கம். இந்த நோட்டீஸ்ல இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. இவங்க என்ன சொல்றாங்க? நாங்க யாரையும் காபிர்னு சொல்லவில்லை. முகமது மோலை வாசித்தர சுவனம் சொல்லும் கூட்டம் ஒரு பத்திரிகை ஒன்று, சின்ன ஒரு புஸ்தகம் மாதிரி அடிச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க? நாங்க யாரும் காபிர்னு சொல்றது இல்லையா, என்னமோ நல்ல புள்ள மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கிறாங்க உலமா சபைக்கு. அந்த வேஷம் வெளுத்து விட்டது, அது வேற செய்தி. இதோ பாருங்கள், ஒரு கேள்வி அவரிடத்தில் கேட்கப்படுகிறது. ஜின் லோகோं के जमातुल मुस्लिमीन के अमीर के हाथ baiyath नहीं की, யார் ஜமாத்துல் முஸ்லிமீனுடைய அமீரிடத்திலே baiyath செய்யவில்லையோ உன்கோ சலாம் கர் சக்தே ஹை, அவங்களுக்கு சலாம் சொல்ல முடியுமா? அவங்களுக்கு சலாம் சொல்ல முடியுமா? நஹி கர் சக்தே ஹை. இவர் பதில் சொல்றாரு, சொல்ல முடியாது. ஓ ஜமாத்துல் முஸ்லிமீன் மே ஷாமில் பி நஹி, அவர் ஜமாத்துல் முஸ்லிமீனில் நுழையவில்லை. சலாம் தோ சிர்ஃப் முஸ்லிமீன் கோ பி கர்னா சாஹியே, சலாம் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டும் உரியதாகும். அப்ப பையத்தை செய்யாட்டி முஸ்லிம் இல்லைன்னு சொல்றாரா இல்லையா? இது என்ன கொடுமடா இது, முன்னுக்கு பின் முரணான பொய்கள், பித்தலாட்டங்கள். இது சொல்ல முடிக்க முடியாது, இந்த நேரம் எனக்கு போதாது, எனக்கு ஆரம்பிக்கிறதுக்கே நேரம் இல்லை. அது மட்டுமல்ல, அவருடைய அமீர் மசூத் அகமது சாஹிப் அவர்கள், அவர்களுடைய இஸ்லாத்தில முக்கியமான ஒரு மூலாதாரம் அவங்ககிட்ட இது இஸ்லாத்தில ஒரு முக்கியமான மூலாதாரம் இதோ இருக்கிறது, மின்ஹாஜுல் முஸ்லிமீன். இவங்ககிட்ட பார்வையில பையத்து என்ன? இஸ்லாமிய அகீதாவுல ஒண்ணு, இல்லாட்டி முஸ்லீம் இல்லைன்றா இஸ்லாமிய அகீதா. இந்த இஸ்லாமிய அகீதாவுல இவங்க பையத்தை சேர்க்கிறார்கள்.
வசமாக மாட்டிக்கொள்கிறார்கள் இந்த கிதாபுல. கிதாப் இது சாதாரண கிதாப் அல்ல. அவரே ஒரு பின்னுக்கு ஒரு விளக்கம் எழுதுகிறார். இந்த கிதாபுல நாங்க எந்த லைவான ஹதீஸையும் கொண்டு வரவில்லை, அது இதுன்றெல்லாம் ஒரு விளக்கம் வேறு எழுதுகிறார். இந்த மின்ஹாஜில் முஸ்லிமில்ல இந்த baiyath என்ற ஒரு சப்ஜெக்ட் அவர் கொண்டு வரார். ஒரு புத்தி உள்ள மனுஷன் இந்த சபையில சொல்லுங்க பாப்போம், எந்த தலைப்பு கீழே கொண்டு வந்திருக்க வேண்டும்? இஸ்லாமிய அடிப்படை சம்பந்தமான தலைப்பு, இஸ்லாமிய அகீதாவோடு சம்பந்தப்படுத்தி வரக்கூடிய தலைப்பு. ஆனா எதுல கொண்டு வரா தெரியுமா? ஹிலாபத் ஓர் உஸ்கே முத்தால்லகாத், ஹிலாபத்தும் அது சம்பந்தப்பட்டவைகளும். ஹிலாபத் என்ற தலைப்புக்கு கீழே தான் பையத்தை கொண்டு வருகிறார். மாட்டிக்கிறீங்களா? ஹிலாபத் என்ற நாங்க என்ன சொல்றோம்? இந்த பையத்து ஹிலாபத்துக்குரியது பாண்டு சொன்னா எங்க ஆதாரம் கேக்குறீங்க? எங்கேயும் போத்தவையில்லை. உங்களோட மின்ஹாஜுல் முஸ்லிமின் பிரட்டி பாருங்க.